கញ្ញா ஓபன் வந்து இருக்கார் வந்தமத்தியா கញ្ញாமாமே வந்து கிருஷ்ணரையு ஓபன் வந்து இருக்கார் ஆரே அடைச்சு சுதா என்ன வந்து இருக்கற ஆட்சி அடைத்துக்குள்ள இருந்து வேண்டுகாத நாங்க ராம வந்து நம்ம வரது பார்த்தேன் பாளியே சுராஜ் பத்தி ரே குடை ஆபதான உங்க பங்கு கிடைக்கும்

இந்த நிலைமையில இருந்த ஒருத்தர் வந்து இன்னைக்கு நாட்டினுடைய பொறுப்புல இருந்தாலும் பாருங்க எட்டி சாச்சாரு பணம் போனாலும் பரவாயில்லை யாரு பெரியார் அவருடைய மனதில் வந்தாரே வாட வைக்கிற தமிழகம் தான் இல்லைன்னு சொல்லல ஆனா நீ வடநாட்டுல இருந்து வந்து இங்க மெடிக்கல் காலேஜ்ல எடங்களை நிரப்பி நீ படிச்சுக்கிட்டு திருப்பி நீங்க நீ சரி பண்ணியா